Oscar நாயகன்னு நம்ம எல்லாரும் பாராட்டக்கூடிய உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்க ஆஸ்கார் கமிட்டி. சிறந்த படங்களை, சிறந்த நடிகர்களை அல்லது சிறந்த கலைஞர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கமிட்டியில், ஆஸ்கார் கமிட்டியில் உலகநாயகன் கமல்ஹாசனையும் இணைத்து கொண்டது, அழைப்பிதழ் அனுப்பியது. அதை அவரும் கௌரவமாக ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டு அதுக்கு பதிலும் போட்டிருக்காரு. இதற்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவர் பாராட்டினதில் சில அர்த்தங்கள்லாம் இருக்குது, சில உள்ளர்த்தங்கள்லாம் அதை நான் எனக்கு தெரியுது. அது இது மட்டுமல்ல, உங்களுக்கு இன்னும் பல சிறப்புகள்லாம் வந்து உங்களை சேரணும். அந்த சிறப்புகள்லாம் உங்களுக்காக காத்திருக்கு, அது வந்து சேரும் அப்படிங்கிற கருத்தில் அவர் சில தன்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிருக்கார். சரி, அப்போ எதிர்காலத்தில் இன்னும் பல சிறப்புகள் அரசியல் ரீதியாக கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம்ல. சிறப்புகள்லாம் எது எந்த வகையில் வந்தால் என்ன? ஏன்னா இவர் ஒரு அரசியல் தலைவர், மக்கள் நீதி மைய தலைவர் அப்படிங்கிற கருத்துலையும் ஒரு கூட்டணி தலைவர் அவர் சொல்லியிருக்கலாம்ல. எதுவாக இருந்தாலும் என்ன, சிறப்புகள் மேன்மக்களை சென்றடையும். அந்த மேன்மக்களில் ஒருவர் கமல்ஹாசன்கிறது உலக அறிஞ்சது. இப்போ அந்த உலகமே அதுக்கு, அந்த ஆஸ்காரே அதுக்கு பெரிய கௌரவத்தை சேர்த்துருக்கு. சரி, அடுத்து இன்னும் சில செய்திகளை சொல்லலாம். அந்த உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்காக நான் சொல்ல காத்திருக்கேன். அதை பிற்பாடு சொல்கிறேன். அதுக்கு இடையிலேயே Vel pictures, Vel films international இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு வரைக்கும், அதாவது மூணு வருஷங்களுக்கு பத்து டைரக்டர்களை புக் பண்ணியிருக்காங்க. சினிமா ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக பத்து டைரக்டர்களை தேர்ந்தெடுத்து இப்போவே பட்ஜெட் போட்டு எல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. அதை நம்ம பாராட்டணும். ஏன்னா சினிமா கெட்டு போச்சு, சினிமானால ஒன்றும் இல்லை, வசூல் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சில கத்தல்கள் இருக்குல்ல. அந்த கத்தல்களுக்கு மத்தியில் அப்படியெல்லாம் இல்லை, சினிமா வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, அந்த சினிமாவை நம்புகிறேன் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப தொழிலதிபர் வந்து, ஒரு பட அதிபர் வந்து சொல்லி இந்த மாதிரி பத்து டைரக்டர்களை முன்கூட்டியே முடிவு பண்ணி வச்சுருக்கிறங்கிறது எவ்வளோ ஆரோக்கியமான விஷயம். அந்த பத்து டைரக்டர்கள் யார் யார் தெரியுமா? Vetrimaaran, Gautham Menon, Mari Selvaraj, Sundar C, Premkumar, Ganesh K Babu, Chella Ayyavu, Antony Joseph, Vignesh Raja, Arun Raja Kamaraja. இந்த பத்து பேரும் இந்த பத்து பேரும் தான் இந்த மூணு வருஷத்தில் கம வேல்ஸ் இன்டர்நேஷ்னலுக்கு படம் தயாரிக்க போகிறாங்க. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். அந்த பத்து படங்களும் சிறப்பாக அமையணும். பத்து படங்களும் பிரச்சனை, அதாவது ஒரு ஒரு இலக்கை, ஒரு முன் உதாரணத்தை உருவாக்கணும், சிறப்புகள் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம Cinema Murasam நேயர்கள் சார்பில் வாழ்த்திட்டு, அடுத்து இந்த கூலி படம் பற்றி சொல்லியிருந்தேன் நான். அதை பற்றி சில பேர் ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க. என்னங்க ஹிந்தியில் போய் இந்த மாதிரி மசூர்னு பேர் வச்சுருக்காங்க, அங்கே கக்கூசு சோத்துலாம் மசூர்னு போ ஓசை ஓட்டுற மாதிரி ட்ரோல் பண்ணுறாங்களே, இருந்தாலும் நம்ம நடிகராச்சே, நம்ம தமிழ் நடிகராச்சே, அவருக்கு இந்த மாதிரி ஒரு இழுக்கு சேரலாமா அப்படிங்கிற முறையிலெல்லாம் சில குறைப்பட்டிருந்தார்கள். ஏன்னா இவர்கள் குறை நியாயமான குறை. இல்லை உனக்கு இதுதான் ஏன் லாயக்கு, உனக்கு இது நீ கக்கூஸ் நடிகன் தான் என்று ட்ரோல் பண்ணலை பார்த்தீங்களா? அதாவது நம்ம ஆட்கள் ட்ரோல் பண்ண மாட்டாங்க அப்படி. ஆனால் எதிர்வினை ஆற்றுவாங்க, அது வேறு விஷயம். இப்போ என்ன பண்ணார் லோகேஷ் கனகராஜ், உங்களுடைய குறைகள் இந்த இந்த குற்ற இந்த இந்த குறையான செய்தி கேட்ட உடனே கூலி அப்படிங்கிறதுல பேரை மாற்றாமல் கூலி பவர் ஹவுஸ் அப்படின்னு ஒரு இணைப்பு பேரை சேர்த்து அங்கே பா மாற்றம் செஞ்சுருக்காங்க. இந்த மாற்றத்துக்கு எப்படி அந்த விளைவுகள் இருக்குங்கிறத படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் தெரிஞ்சுக்க முடியும். நல்லபடியாக வாழ்த்துவோம். சரி, அடுத்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, உலகநாயகன் கமல்ஹாசன் பற்றி ஒன்று நான் சொல்ல போகிறேன்ட்டு. அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னார், கே பாலச்சந்தர் சார் அவருடைய குரு. அவர் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு, இவர் வந்து டைரக்ஷனில் போகணும், பிரெஞ்சு படங்களெல்லாம் பார்த்து ஃப்ரெஞ்சு நாட்டில் போய் நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து அங்கே அதே மாதிரி படங்கள்லாம் நான் இங்கே தயாரிக்கணும், என்னுடைய தாகமே டைரக்ஷன் தான் அப்படின்ட்டு உலகநாயகன் கமல்ஹாசன் சொல்லிகிட்டு இருந்தார் இல்லையா? அப்போ அவரை கூப்பிட்டு கே பாலச்சந்தர் கண்டித்து சில வார்த்தைகளை சொன்னார். நீ நடிகன், நடிகனுக்குரிய அழகு உன்கிட்ட இருக்குது, அழகானவன், இதை நீ பயன்படுத்திக்கோ. நடிப்பில் இருந்தீன்னா நீ புதிய உச்சத்தை தொடுவா, நிறையா சம்பாதிப்ப. இல்லைன்னு சொன்னால் டைரக்ஷன் மற்ற இது போனால் காணாமல் போயிடுவ. நாளைக்கு உன்னை ஆட்டோ டிரைவர் கூட அடையாளம் சொல்ல மாட்டான், ஏன் அடையாளம் பார்க்க மாட்டான். ஆகவே நீ டைரக்ஷன் இந்த மாதிரி தொழில்நுட்ப இதுக்கு போகாத, நடிப்பில் கவனம் செலுத்து அப்படின்னு சொன்ன பிறகு தான் நான் வந்து நடிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்து இன்றைக்கி இந்த நிலைமைக்கு உயர்ந்திருக்கேன் அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அவர் கேரளாவில் அவருக்கு நிறைய நண்பர்கள் உண்டு. திரையுலகத்தில் மட்டுமில்லை, அரசியல் உலகத்திலையும் நண்பர்கள் உண்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து சுராசு அப்படின்னு ஒரு நாடக கலைஞர், நாடக நடிகர், சினிமா நடிகரும் கூட. கிட்டத்தட்ட பதினெட்டு படங்கள் அவர் பண்ணியிருக்கார் இந்த சுராசுங்கிறவர். நாடகத்தில், மலையாள நாடகத்தில் வசன கவிதையே வந்து உருவாக்குனவர் அவர் தான், புகுத்துனவர் அவர் தான், கண்டுபிடிச்சி புகுத்துனார். அதுக்கு முன்னால் நம்ம நாடகம் மாதிரி தான் கலோக்கியெல்லாம் எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இந்த வசன கவிதைங்கிற ஃபார்மட்டை உருவாக்கினவர் சுராசு. இவரோட அருதுங்கிற படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் பணியாற்றியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். இவருக்கு ஜோடி சுமுத்ரா, உலகநாயகனுக்கு ஜோடி சுமுத்ரா. அதில் கவியூர் பொன்னம்மா இருக்காங்க, எம்ஜி சோமன் இருக்காங்க, இந்த மாதிரி நடிகர்கள்லாம் இருக்காங்க. இவரும் அந்த சுரசு அவரும் ஒரு துணை நடிகர். எப்போ நல்லா பழக்கம். இவர் நடிகர் இந்த நண்பர்கள்லாம் உட்காந்து பேசுவாங்க இல்லையா, சாயங்காலம் ஆனால் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு அப்படி காஃபி டீ சாப்பிட்டு பிஸ்கட் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு பேசுவாங்கல்ல. அப்போ அறிவு சார்ந்த, அதாவது திரையுலகில் கமல்ஹாசனை விட சிறந்த அறிவார்ந்தவர்கள்லாம் இந்த கமிட்டி இந்த கூட்டு இந்த கூட்டணியில் இருப்பாங்க. சாயங்காலம் கூட்டு உட்காந்து பேசுகிற கூட்டணியில் இருப்பாங்க. அப்போ பலர் பலவிதமான கருத்துக்களை சொல்லுவாங்க. அப்போ கமல்ஹாசன் வந்து ஒரு சம்பவத்தை அவர் சொல்கிறாரு. அதாவது இந்த சுராசை பற்றி தான் சொல்கிறாரு. சுராசு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தண்ணி அடிப்போம். தண்ணி அடிக்கும் போது அவர் அந்த கிளாஸை வைக்கிற ஸ்டைலே ஒரு மாதிரி இருக்கும், ஓங்கி வைப்பார். ஓங்கி வைக்கும்போது நான் சொல்லுவேன், ஏய் இந்த மாதிரிலாம் பண்ணாத, நாளைக்கு இதே பழக்கத்தெல்லாம் நடுத்தெருவில் தான் கிடப்ப அப்படின்னு ஒரு விளையாட்டாக அந்த போதையில் அந்த இதில் அதை சொல்லு சொல்லுவேன். காதலா காதலா படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எம்ஜி சோமன் வந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாரு. கமல், நம்மளோட நடித்தார் அந்த சுராசு இறந்துட்டாருப்பா, ரயில்வே ஸ்டேஷனில் பிளாட்ஃபாரத்தில் அனாதையாக இறந்து கிடக்கிறாரு. நான் தான் போய் அடையாளம் சொல்லி இது பண்ணேன். எவ்வளோ பெரிய மனுஷன் பாரு, சிறந்த நடிகர், சிறந்த கலைஞர், சிறந்த நாடக ஆசிரியர். இன்றைக்கும் அவர் பேரில் வருஷா வருஷம் ஒரு விருது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு ஊரில் க அப்படிங்கிற தகவலை கமல்கிட்ட சொல்கிறாரு. கமல் அதான் சொல்கிறார், சினிமாவில் வந்து புகழ் இருக்கும்போதே அதை இது பண்ணிக்கிறணும், தக்க வச்சுக்கிறணும், அதை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறத. இந்த சம்பவம் எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த சுராசு பேரில் நாடக கலைஞர்களுக்கு வருஷா வருஷம் விருது கொடுத்து கௌரவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது இறந்தும் புகழோடு வாழ்கின்ற மனிதன் கலைஞன். இறந்த இடம் தப்பாக இருக்கலாம், தற்கொலை பண்ணிக்கிட்டது தப்பு. அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார், வறுமையினால் அங்கே போய் சாகலை அவர். தனக்கு பிள்ளை இல்லையே, அவருக்கு ரெண்டு நாடக நடிகையை தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணார். குழந்தைகள் இல்லை. குழந்தைகள் இல்லையேங்கிற ஏக்கத்தினால தன் முடிவை ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபாரத்தில் தேடிக்கிட்டார். இதை சொல்லும்போது கமல் சொல்லும்போது ரொம்ப கண்ணெல்லாம் அப்படியே கசங்கி கலங்கிடுச்சு. இந்த இது யாருக்கும் வரக்கூடாது, தன்னம்பிக்கை இழக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அதை சொல்கிறேன். குழந்தை இல்லைன்னா தத்து எடுத்துகிட்டு போவோமே. இன்னைக்கு தத்து எடுத்துகிட்டு எத்தனை பேர் நல்ல பெரிய வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா அரவிந்த சாமியே தத்து போனவர் தானே, டெல்லிகுமாருடைய பிள்ளை இன்னொருத்தருக்கு தத்து போய் தானே எனக்கு சிறப்பாக வாழலையா? தத்து போன பிள்ளைகளெல்லாம் கெட்டால் கூட அங்கே தத்து எடுத்தால் தப்பாக ஆகாதுங்கிறதுனால இதை சொல்கிறேன். நன்றி, நாளை சந்தி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.